ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கபடியில் தங்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவும் திருவாரூரை சேர்ந்த அபினேஷும் நேற்று சென்னை வந்து சேர்ந்தனர். இந்த நிலையில் முதல்வரை சந்தித்த இருவருக்கும் தலா 25 லட்சம் ஊக்கத்தொகையாக அளிக்கப்பட்டது. இந்த ஊக்கத்தொகையை மேலும் அதிகப்படுத்தி தரக்கோரியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். இதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமீபத்தில் பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் கபடி விளையாட்டுப் போட்டியில் இந்திய கொடியை ஏந்தி அன்னை தமிழ்நாட்டிற்கு கிடைத்த தங்க மகுடமாய் திகழும் நமது அன்பு செல்வங்கள் செல்வி கார்த்திகா ரமேஷ் மற்றும் திரு அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோருக்கு தாங்கள் வழங்கிய 25 லட்சம் ஊக்கத்தொகை அரசின் பாசமிகு அரவணைப்பை உணர்த்துகிறது. இதற்காக தமிழக மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுகிறோம். ஆயினும் இந்த இளம் வீரர்கள் கடந்து வந்த பாதையையும் அவர்களின் குடும்பங்களின் ஈடு இணையற்ற தியாகங்களும் இந்த தொகையை நிச்சயம் உயர்த்தி வழங்க வேண்டிய உணர்வுபூர்வமான கடமையை நமக்கு உணர்த்துகிறது. விளையாட்டு மைதானத்தில் கண்ணகி நகரில் வசித்து வரும் வீராங்கனை செல்வி கார்த்திகா காட்டிய அசாத்திய வெற்றிக்கு பின்னால் தூய்மை பணியாளராக இருக்கும் அவரது தாயாரின் தியாகமும், ஆட்டோ ஓட்டுநராகவும் கட்டுமான பணியாளராகவும் ஈடுபட்டு வரும் அவரது தந்தையின் தியாகமும் உழைப்பும், வறுமையின் வலிக்கு மத்தியில் மகளை வளர்த்த பெற்றோரின் வியர்வை கலந்த கண்ணீர் துளிகளும் மறைந்துள்ளன. அதேபோல் வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் குடும்ப வறுமையின் சுழற்சியில் போராடி வரும் சூழலிலும் நாட்டிற்காக தங்கம் வென்றுள்ளார். இவர்களின் வெற்றி வெறும் பதக்கம் அல்ல, இது தமிழ்நாட்டின் எளிய மக்களின் போராட்ட வாழ்வுக்கு கிடைத்திருக்கும் அங்கீகாரம்.